டேய் வாய தோறடா, என்னடா? ஏண்டா
வாய் தரதுல பாய்க்கு இல்லம்மா எனக்கு.
எதுக்கு?
வாய் தருங்க,
நான் யாருக்கு பழக்கம்?
எனக்கு அது பாய்க்கம் கிடையாதும்மா.
அப்ப எனக்கு பழக்கமா?
அது உன்னை நான் இது வரைக்கும் பார்க்கலையே.
அப்படியா? அதெல்லாம் போகட்டு விடுடா.
வாய் தரப்பியா? இல்லை கேட்டேன், தரப்ப.
ஆ ஆ ஆ
நான் என்ன பண்ணேன் அம்மா?
ஏண்டா அன்பு, ஆன தினமே எனக்கு முன்பதாக வரக்கூடிய மோத்த எனக்கு ஏண்டா ஒரு தாமதம்?
ஓத்தா ஓ ஓ தா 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 தா.
ஆமாண்டா. என்னடா ஓத்தா தா. ஏய், ஆன தினமே எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் எனக்கு ஏண்டா காலதாமதம்?
ஏன்னா காலம் தமிழும் கேட்குறேன்.
ஆமா, என்ன வேலை?
மானுக்கு அச்சாங்கத்தில் வேலை கட்டி போச்சு. எனக்கு தூக்கம் வந்து சோறு ஊற்றி. ஓ கரும்பு மிச்சல கரும்பு ஜூஸ் போடுற வேலைமா நேரம் வேலைக்கு டீச்சா.
அப்படி தெளிவா சொல்லுடா. இப்ப நான் கூப்பிடுற பாக்குறியா?
என்னடா அப்படி வாய் பண்ணு பார்த்துக்கிறாங்க. ஏமா அந்த சூத்த நேரம் அப்படியே ஆணு வாய் பண்ணு. எனக்கு தெரிஞ்சா நீ இதுக்கு தாண்டா முன்னாடி உக்காந்து கிடக்குறா. இதுக்கு தாண்டா அந்த கம்பெனி நாடகம் எங்க ஆடுதோ நேரம் வந்துடுறான். இதுல வார 3ஆம் நம்பர், நீ 3ஆம் நம்பரா? அப்ப 1ஆம் நம்பர் எத்தனை நம்பர்?
யாருடா மூணாம் நம்பரு?
அது பாருமா, கையில் பாருமா, 3ஆம் நம்பர்.
அவன் மூணாம் நம்பர் போட்டிருந்த
அவனுக்கு 3ஆம் நம்பர்.
வேற என்ன? என்னடா எனக்கு என்ன ஆகுது அவன்?
யாருக்கு தெரியும்?
ஆஹா,
அங்க எங்க
வாடா மேல. டேய்,
ஆயா சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? கம்முன்னு கேக்குறேன்பா.
ஏய், அந்த ஆயா என்னடா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க?
ரத்தினமலை ஆயா நேற்று என் கனவுல வந்தாங்க.
உன் கனவுல?
வந்து
உன் கனவுல வந்தாங்களா?
என் கனவுல அவங்க ஏன்டா வராங்க?
அதுதான்,
இன்னைக்கு தான் நாடகமே ஆடுறான்.
அதான் உன் கனவுல ஏன்டா வராங்க?
யாரு கேக்குறா?
நான் பேரன் நேற்று ஆள் வித்து காட்டுறாண்டியோ ஐயா. நேற்று அம்மா என் கனவுல வந்தாங்க.
என்ன சொன்னாங்க? ஏன்டா அழுகுற?
என் கனவுல வந்து நான் நீ தாயானுக்கு நாடகம் ஆட போறேன், நேரம் எங்கேயும் போகாத, என் போட்டா வந்து வீட்டு பக்கமாக ரோட்டில் வச்சிருப்பாங்க, நேரம் போட்டா ஒன்று போய் நில்லு, நின்றுட்டு 1 கிலோ ஆப்பிள் வச்சிருப்பாங்க அப்படி வச்சாங்களான்னு கேட்கல,
கனவுல வந்து என்ன சொன்னாங்க? சரி சரி, ஆப்பிள்
ஏய், ஒரு கிலோ ஆப்பிள் வச்சாங்களா?
ஆப்பிள் வச்சாங்களா?
ஒன்று கூட காணுங்கம்மா.
1 kilo சாத்து ஓடி வைக்கிறேன்னாங்கம்மா.
வச்சாங்களா?
அது கூட ஏம்மா 1 கிலோ திராட்சை வைக்கிறேன்னாங்க.
வச்சாங்களா?
மிந்து போட்டு துணுப்புட்டு கீ போட்டிருந்தா கூட தோல்லாம் ஒட்டின்னு இருக்கும். அந்த தோல் கூட காணையம்மா. 2 டசனு வாழைப்பழம் வைக்கிறேன்னாங்க.
வச்சாங்களா?
பாரு வாழைப்பழத்தை சைஸ.
அதுவா வாழைப்பழம்?
ஏம்மா துணுப்புட்டு தோல் போட்டுக்கிறாங்களா வாழைப்பழத்தை வச்சுக்கிறாங்களா தெரியலையம்மா.
சொல்லுடா. தெரியல.
வச்சுட்டு நைனா நீ வந்து நாடகம் ஆடுற, உனக்கு உக்காண்டி ஒரு 501 ரூபாய் உனக்கு அங்கே விற்பாங்க, எத்தனை போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆடுற வச்சாங்களா?
வச்சாங்களான்னு கேளா.
வச்சாங்களா?
100
அதுக்கு ஏன்டா அழுகுற?
மீதி 400 ரூபாய் கொடுப்பாங்களான்னு கேளாம்.
மிச்சம் 400 ரூபாய் கொடுப்பாங்களா?
ஐயோ அவங்க பேரன் பேரன் பேத்தி அவங்க பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து 400 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு ஆயா சொன்னிச்சு.
சொன்னாங்களா? ஆயா சொன்னாங்க.
கொடுப்பாங்களான்னு கேளாம்.
கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க.
எப்போ?
யாருக்கு தெரியும்?
ஏறி வாடா.
மா ஸ்வீட்டு மறந்துட்டேனாம்மா. 6 கிலோ ஸ்வீட்டுமா தூக்க முடியாது தூக்கின்னு வரேன். இது பாரு ஸ்வீட் பாக்ஸ். ஏம்மா வைக்கிறேன் பேர். ஆனா எத்தனையோ ஒரு நாடகம் அடிக்கிற ஸ்வீட் வச்சுக்கிறாங்க. ஸ்வீட் ஆட்டு பாக்ஸில் போட்டு வச்சுக்குதுமா. ஸ்வீட் வைக்காத வேற ஆட்டு பாக்ஸ்.
வாடா வாடா.
இது அப்பளமா போய்.
டேய் மேல வாடா,
ஐயா சார் உங்களுக்கு
மேல வாடா, மேல வாடா.
நேற்று தான் மாலை கேட்டியாமே, நீ தான் சபரிமலைக்கு போய் வந்து அப்போ இப்பதான் அக்கா உனக்கு தழுவு செஞ்சு பச்சுக்கிறாங்க.
யாரு? நானா? ஒரு வாரம் ஆகுது நான் போயிடி.
மாலை கேட்டுறப்ப கொடுப்பாங்களா?
மேல வாடா. நான் கேட்ட கேள்விக்கு பதில்
400 ரூபாய் கொடுப்பாங்களான்னு கேளா.
கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க.
அணி எதை குறிக்கும்? சொல்றா சொல்றா.
சார் உனக்கு இதுதான் இது வரைக்கும் தான் வேஷம்னு சொல்லிட்டு அதனால வந்து அடிக்கிறியா?
டேய்
ஃபுல்லா வேஷம் முடியல அடிக்கிறியா?
யார கேக்குறா? யாரா கேக்குறா?
இல்ல இந்த கதையில வந்தா உனக்கு பாதியோட முடிஞ்சு போகுது.
அப்புறம்
உனக்கு கொஞ்ச நேரத்துல எப்படி இருந்தாலும் செத்துருவேன்.
நான் நினைச்சா நினைச்ச வேஸ்டாடுண்டா. டேய்
ஐயோ ஐயா நான் அது குறை சொல்ல ஐயா, இன்னைக்கு பாதியோட முடிச்சுட்டான்னு சொல்லிட்டு கோவத்துல அடிக்கிறியா ஐயா?
சொல்றா.
ஆனா அந்த வேஷம் ஆறிய அது கொறிக்கிட்டோ கோயிலே அது விட்டுரு
அணி எதை குறிக்கும்? நீ தானே கேட்ட.
விட்டுரு. என்ன வேஷம் ஆடுற?
கதாநாயகன்.
கதாநாயகன் தானே?
ஆமா.
அப்ப ஏன்டா என் பேக்ல இந்த டீச்சர் தூக்கிட்டே
இது உன் டிஷர்ட்டா?
இல்ல
நீ எங்க உட்கார, நான் எங்க உட்கார்றேன்? சொல்றா சொல்றா.
ஓட்டா நீ ஊரா மட்டும் வீட்டுல போய் உட்காருடா. எனக்கு தெரியாதா?
ஏய், நீ உள்ள வாடா, வா பேசிக்கிறேன்.
உள்ள வாடா, போடா போடா. ஏய், சூத்து முண்டு போடா. ஏய், வாடி சௌடியா.
அப்படி தெளிவா சொல்லுடா.
மா, என்ன அடிச்சிட்டியா? என் நம்பிக்கை அவனை அடிக்க முடியுமா?
யார் அவன் தம்பி கூப்பிடுறா?
நீயே ஒரு பொட்டு பொண்ணாண்டா அவனை அடிமா.
கூப்பிடுற அவனை.
ஏ தம்பி விக்கி, அது வராம ஒரு பச்சை கலர் சட்டு.
வார ஏய், இப்ப உன் தம்பி வரலாம், உனக்கு மேல அடி கூப்பிடுறான்.
என்னம்மா, அவன் லேடிஸ் வேஷம் போறதுக்கு உக்காந்துட்டான்.